ஆண்களுக்கு சுகப்பிரசவம் என்றால் என்னவென்றே தெரியாது என்பதால் இந்த ஒரு பதிவு ஆண்களுக்கு மட்டும். சரி, பிரசவ வலி எப்படி வரும்? முதலில் வலப்பக்க இடுப்பில் சுரீர் என்று குத்தல், இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு மீண்டும் மீண்டும் இப்படியே தொடர்ந்து நடுவயிறு வலிக்கும் வரை ஆரம்பிக்கும். வயிறு வலி ஆரம்பிக்கும் போது குழந்தை தான் பிறக்க போகும் நேரத்தை முடிவு செய்து விட்டது என்று அர்த்தம். உண்மைதான், குழந்தைதான் பிறக்கும் நேரத்தை முடிவு செய்கிறது, மருத்துவர்கள் அல்ல. புதிய உலகை காண வேண்டும் என்று குழந்தைகள் முடிவு செய்த பின் அதற்கு முதலில் இதுவரை வாழ்ந்து வரும் கருவறையில் உலகில் தனக்கான வாழ்வாதாரத்தை அளிக்கும். அது பனிக்குடத்தை உடைத்தல். அங்குதான் குழந்தை சுவாசிக்கும், நீந்தி கொண்டிருக்கும். அதை உடைத்த பின்பு புதிய வாழ்வாதாரத்திற்கான வழி நோக்கி முன்னெடுக்கும் போது பிரசவ வலி உச்சத்தில் இருக்கும். முழு பனிக்குட நீரும் வெளியேறும் முன் மருத்துவமனை சென்று விட வேண்டும். மொத்த வயிறும் வலிக்கும், சீராக சுவாசிக்க முடியாது, அதிக பதட்டம். இந்த நேரத்தில் பெண் வேண்டுவதெல்லாம் கணவனின் கரத்தை இறுக பற்றுதல் தான். அந்த நேரத்தில் வேறு யாரையும் தேடாது, கணவன் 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 மட்டுமே. ஆனா நம்ம ஊர் மருத்துவமனையில புருஷனை வெளியே நிப்பாட்டி விடுறாங்க. முதலில் இனிமா கொடுத்து வயிற்றை சுத்தம் செய்வார்கள். டாக்டர், என்னால குழந்தை பெத்துக்க முடியுமான்னு தெரியல, ஆபரேஷன் செஞ்சிருங்க. சுகப்பிரசவத்தை ஆபரேஷன் செய்ய விரும்பாத, காசுக்கு அலையாத அதிக நல்ல டாக்டர்கள் இருக்காங்க. என்னதான் கத்துனாலும் கதறினாலும் உனக்கு சுகப்பிரசவம் தான் ஆகும் என்பதுல உறுதியா நிப்பாங்க. அப்படி ஒரு டாக்டர் தான் திருநெல்வேலி பிரேமசுதா. இப்போ பிரசவ நேரம். கால் இரண்டையும் விரித்து கொள்ள சொல்வார்கள். அப்பொழுது வலி முதுகுத்தண்டை தாக்க ஆரம்பித்திருக்கும். எப்படி என்றால், கத்தியை எடுத்து முதுகுத்தண்டின் டிஷ்களுக்குள் இடையில் சொறினால் எப்படி இருக்கும், அப்படியான வலி. ஒரு நர்ஸ் நெஞ்சு மேல ஏறி வைத்த பாக்க உட்கார்ந்து தன்னோட இரண்டு கால் மூட்டுகளாலும் மேல் வயிற்றின் இரண்டு பக்கங்களில் இருந்து அழுத்தம் கொடுக்கும். கைகளால் மேல் வயிற்றை கீழாக தள்ளும். இந்த டாக்டர் வேற முக்கு முக்கு என்று உசுரை எடுப்பாங்க. டாக்டர் முடிஞ்சா முக்க மாட்டோமா? சிசரியன் மட்டும்தான் மயக்க மருந்து கொடுத்து பிரசவம் நடக்கும். அது சிசரியன். கத்திய வச்சு அறுப்பாங்க. அப்புறம் தையல் எல்லாம் போட வேண்டும். சிசரியன்ல மட்டும் தையல் போட மாட்டாங்க. சுகப்பிரசவம் தையல் போட வேண்டும். அது வயிற்றில் கிடையாது. பிறப்புறுப்பு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் விரிவடையாத சூழல் இருக்கும். கத்தரிப்பான் தோற்றத்தில் தேங்காய் உருக்கும் உபகரணம் பார்த்திருக்கிறீர்களா? தேங்காயில் அதன் கூர்மையான முனை கொண்டு ஒரு குத்து குத்தினால் இரண்டாக பிளக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு உபகரணம் கொண்டு பிறப்புறுப்பில் செலுத்தி அதன் கைப்பிடியை விரித்து ஒரு திருக்கு, அங்கேயே கண்ணு ரெண்டும் சொருகிடும். ரைட்டு, இன்னைக்கு இந்த டாக்டர் நம்மளை கொல்லாம விடாது, செத்தே போயிடணும் தான் தோணும். குழந்தையோட தலை வெளியே தெரியுது. புஷ் புஷ், டாக்டர் முடியல. டாக்டர், ஏமா உனக்கு வலிக்கிற மாதிரி தானே உன்னோட குழந்தைக்கும் வலிக்கும். அதோட வலியை குறைக்கணும்னா நீ சீக்கிரம் முக்கி பிள்ளைய பெத்துக்கணும், அப்புறம் உன் இஷ்டம். அப்போ வருங்க ஒரு வெறி. நரம்புகள் முறுக்கி உடம்பின் ஒட்டுமொத்த சக்தியும் திரட்டி ஓரிடத்தில் குவித்து முப்பது நொடி அளவில் நீண்ட முக்குதல். பிறப்புறுப்பை கிழித்து கொண்டு குழந்தை வெளியே வந்து விழும். என்ன குழந்தை என்று சொல்லிய பின்பு குழந்தையை குளிப்பாட்ட கொண்டு போயிடுவாங்க. அப்பாடா என்று நிம்மதியில் கொஞ்சம் ஆசுவாசம் அடையும் பொழுது கிழிந்த பிறப்புறுப்பை டாக்டர் தைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
எதுவரை உறுப்பு கிழிந்திருக்கும் தெரியுமா? மலத்துவாரத்தின் மேல் பகுதி வரை. இந்த டாக்டர் அப்பையும் மயக்க ஊசி போட மாட்டாங்க, உசுரோட வச்சுக்கிட்டே தையல் போடுவாங்க. அதெல்லாம் கொடுமையிலும் கொடுமைங்க. அப்புறம் பெட் எல்லாம் மாத்தி புதுசா வார்ட்ரூம்ல கூட்டிக்கிட்டு போய் விடுவாங்க. ஆக்சுவலி தூக்கிட்டு போய் அந்த குழந்தைக்கும் கண்ணு முழிச்சிருக்காது. பாலை எப்படி உறிஞ்சு குடிக்கணும்னு தெரியாது. ஆனா பசியில அழும், பார்க்கவே பாவமா இருக்கும். பாலை கொஞ்சம் பீச்சி அதோட வாயில விட்டு காதை தடவி கொடுத்தா உறிஞ்சு குடிக்க ஆரம்பிச்சிடும். இன்னைய வரைக்கும் தீராத ஆச்சரியம் இருக்கிறது. அது எப்படி காதை தடவினா உறிஞ்சு குடிக்க தோணுது? எது எப்படியோ என்னிலிருந்து பிறந்த என் உயிர் இன்னொரு நான். எனக்கான பசியை என்னிடமே தீர்த்து கொள்வது போல இருக்கும் குழந்தையின் பால் குடித்தல். அதுவரை உடல் அனுபவித்த கஷ்டங்களுக்கு மனது இலகுவாக இருக்கும். பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, மரணம் மீண்ட ஜனனம் நீ, நீடுடி வாழ்க என் தாயே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.